Praise the Lord. தன்னை உயர்த்துகிறவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவனும் உயர்த்தப்படுகிறான்னு சொல்லி பைபிள் சொல்லுதுங்க. ஆமாங்க, இன்றைக்கி நான் இதை செஞ்சேன், அதை செஞ்சேன், இவ்வளோ தான தர்மங்களை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமையாக நம்மளை நாமே புகழ்ந்துட்டுருக்குறோம். நம்மளை நாமே புகழ்ந்துட்டுருக்கனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. கர்த்தரை நம்ம புக புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும், அவரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்மை தாழ்த்தி அவரை உயர்த்த உயர்த்த நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை ஸ்திரப்படுங்க. நம்முடைய வாழ்க்கை இன்னும் செழிப்பாக மாறும். கர்த்தர் கர்த்தரிடத்துல ஏன் நம்ம முழங்கால் படிக்கிட்டோம் உங்களுக்கு தெரியுங்களா? முழங்கால் படியிட்டாவே நம்ம தாழ்மைக்குரியது அடையாளமாக இருக்குதான். தாழ்த்தினா ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவரை நம்ம உயர்த்துறப்போ நம்முடைய வாழ்க்கையில் செழுமை ஆட்டோமேட்டிக்காக கடந்து வர ஆரம்பிச்சிருங்க. புறஜாதியன் தான் உன்னை புகழணும், புறஜாதியன்னா அந்நியன் தான் உன்னை புகழ புகழ் புகழ்ந்துருக்கணும். மற்றபடி நீயே உனக்கு பெருமையான வார்த்தைகளை பேசிடாத, புகழ்ந்து நிற்காத அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுதுங்க. நீங்கள் உங்களை புகழாதபடிக்கு கர்த்தரை மாத்திரம் புகழ்ந்து அவர் மகிமையை அவருக்கு கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கான ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். Thank you.